விஷுவலைஸ் பண்ணுறதுல ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கலாம். சில நேரங்களில் வேறு என்ன தடை இருக்குங்கிறத பேசி பார்க்கும்போது புரிஞ்சிக்கும் புரிஞ்சிக்க முடியும். அப்புறம் நம்ம புரிஞ்சு சொல்லும்போது பாருங்கள் இதுதான் உங்களுக்கு ஒரு வேளை தடையாக இருக்கலாங்கும்போது அப்போ ஒத்துப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை தன்னை சரி பண்ணிவிட்டு அந்த விஷுவலைசேஷனை கரெக்ட் பண்ணும்போது அந்த லட்சியமும் நிறைவேறும். இந்த மாதிரி நிறைய நான் பார்த்துருக்கேன். இருபத்தைந்து வருடங்களாக இந்த Alpha தியானம் கிளாஸஸ் எல்லாம் நடத்தும் போது பல Alpha சித்தர்களுடைய எத்தனையோ ஃபீட்பேக் நமக்கு கிடைக்கிது. அவங்க பழகிட்டு வந்து சொல்லும்போது என்னென்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்னு சொல்லும்போது, ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, நம்ம நல்ல டெக்னிக்ஸ் ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறோம், அதை வந்து அட்டன் பண்ணுறவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க, பழகுறாங்க, தியானமும் பண்ணுறாங்க. பட் எங்கேயாவது சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக் அவங்க மைண்டில் இருக்கும்போது அந்த ஒரு லட்சியம் நிறைவேறுவது கடினமாக இருக்குங்கிறது புரிஞ்சுது. அதுக்காக தான் இந்த கிளாஸை லட்சிய சித்தி அப்படிங்கிற பெயரோட துவங்கினேன். ஏன்னா அந்த லட்சியம் சித்தி அடைய வேண்டும், குறிப்பிட்ட ஒரு லட்சியத்துக்காக இன்னும் சிறப்பாக நம்ம எப்படி தியானம் செய்வது அப்படிங்கிறது இந்த கிளாஸில் அதுதான் முக்கியமான டாபிக். அதுக்குண்டான பல விஷயங்களை நம்ம பேசுவோம். இப்போ இந்த மாதிரி பேசும்போது முதல்ல என்ன பேசுவோம்னா, என்னென்ன மாதிரி தடைகள் நம்ம மனசில் இருக்குது அப்படிங்கிறத பேசுவோம். ஏன்னா இது ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தை நான் எடுத்து சொல்லும்போது அந்த வகுப்பில் இருக்கிறவங்களுக்கும் புரியும், ஓ நமக்கும் இதுதான் பிரச்சனை.